இன்றைக்கி நம்மளோட பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வெகு நாட்களாக இழுபறியில் இருந்தால் முதலில் இதை செய்யுங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். உங்கள் சொத்து, உங்களால் ஒரு சொத்தை வாங்கவோ அல்லது விற்கவோ முடியல, அந்த மாதிரி ஏதாவது வில்லங்கம் பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Amutham channel சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வராகி அம்மன் அப்படின்றவங்க வந்து மகாகாளியோட அம்சமாகும். வராகி அம்மனை வணங்குபவர்கள் வந்து மூன்று லோகத்திலும் எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். தன்னுடைய பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றும் தாயாகவும் கருணை கடலாகவும் திகழ்பவள் வந்து வராகி அம்மன். வராகி அம்மனோட மனசார பூதிச்சு வழிபாடு செய்யறது மூலமாக தடைப்பட்டு கொண்டிருக்கும் எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கிற வழக்குகளும் சொத்து பிரச்சனைகளுக்கும் உடனே தீர்வு வரும். தொழிலில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். வராகி அம்மனை எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தபோது அவரது அவதார சக்தியாக உருவெடுத்தவள் வந்து வராகி. பெண்ணின் உடல் அமைப்புடன் பன்றி முகத்தை கொண்டவர் வந்து வராகி அம்மன். கருப்பு நிற ஆடை உடுத்தி நான்கு கரங்கள் கொண்டு அந்த அம்மன் இரண்டு கரங்களிலும் கலப்பையும் தண்டையினும் வைத்து கொண்டு சிம்ம வாகனத்தில் வந்து வீற்றிருப்பாங்க. ராஜராஜ சோழன் வணங்கிய தெய்வம் வந்து வராகி அம்மன். சோழர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் வராகி அம்மனை வணங்கிய பிறகே தான் தொடங்குவாங்க. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சுட்டு தான் போவாங்க. அதனால தான் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றார்கள். எனவே வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தேவதையாக வணங்கப்பட்டாள். ஒரு முறை வந்து சோழ மன்னன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு இடத்த தேடிட்டு அலைஞ்ச போது எந்த இடமும் சரியாக அமையலை. ஒரு முறை அவர் தனது தேரில் போயிட்டுருக்கும்போது பன்றி ஒன்று வந்து அவர் முன்னாடி வந்து அவருக்கு போக்கு காட்டியது. அதை அதனை வந்து அவர் துரத்தி சென்றபோது அது அவருக்கு முன் நின்று பூமியை காலால் அழுத்தி தன் மூக்கை பயன்படுத்தி மண்ணை தோண்டியது.
சோழ மன்னன் இதனை ஜோசியரிடம் சொல்லி ஆலோசனை கேட்டார். ஜோதிடரோ வராகி அம்மன் கோவில் கட்டுவதற்காக இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று கூறினார். உடனே சோழ மன்னனும் முதலில் அந்த இடத்திற்கு வெற்றி தேவதையான வராகி அம்மனுக்கு ஒரு சிறிய கோயிலை கட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் நினச்சபடி உலகம் போற்றும் பெரிய கோயிலான தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடித்தார். இங்கு எந்த கோவிலிலும் இல்லாத விசேஷம் ஒன்று இருக்குது. எங்கும் எப்பொழுதும் விநாயகருக்கு தான் முதல்ல பூஜை செய்வாங்க. ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் இன்னைக்கு வரைக்கும் வராகி அம்மனுக்கு தான் முதல்ல பூஜை செய்கிறாங்க. அப்படி எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கு வெற்றியை தருகிற வராகி அம்மனை நம்ம பூஜை செய்யறது மூலமாக முடிக்க முடியாத எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும் அப்படின்றது ஒரு உண்மை. பூஜை செய்கிற முறை: வராகி அம்மனோட சிலை அல்லது திருவுருவப்படம் பூஜை அறையில் வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூ வச்சு விளக்கேற்றி வெள்ளை மொச்சை பயிறு அதை வந்து வேக வச்சு அது கூட தேன் மற்றும் நெய் ரெண்டுத்தையும் கலந்து வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி பூஜை செய்யணும். இவ்வாறு முழு மனசுடன் இறை நம்பிக்கையுடன் வராகி அம்மனை பூஜை செய்ய நாம் நினைச்ச காரியம் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் அதுக்கான தடைகள் விலகி அந்த காரியம் விரைவிலேயே நடைபெறும். உங்களால் வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபட பயமாக இருந்தால் சில பேர் வந்து பயப்படுவாங்க. நீங்கள் வராகியோட கோயிலுக்கு இப்போ நான் சொன்னதை அந்த வெள்ளை மொச்சை பயிரை வேக வச்சு அது கூட தேன் நெய் கலந்து அதை கோயிலுக்கு பிரசாதமாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே வச்சு நெய்வேத்தியமாக வச்சு கூட நீங்கள் வழிபட்டு உங்களுக்கு எந்த சொத்து பிரச்சனையோ இல்லை எது வழக்குகளோ எது உங்களுக்கு தடைப்பட்ட பிரச்சனையோ அதை மனசார சொல்லி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Amutham channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.